குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திருப்பாவை பாடல் இருபத்தி ஒன்று. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். பால் கறக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளும் பால் கலயங்கள் நிறைந்து பொங்கி வழியும். பால் கறக்க மறுக்காத வள்ளல் தன்மையுடைய பெரும் பசுக்கூட்டத்தை உடைய நந்த கோபாலனுடைய மகனே துயில் நீங்குவாயாக. வலிமையும் உயர்ந்த தோற்றமும் உடையவனே, உலகில் காணும் பொருள்களின் வடிவமாய் இருப்பவனே, ஒளிவடிவானவனே, உனது பகைவர்கள் உன்னிடம் தோற்று வலிமையெல்லாம் இழந்து உனது வாசலுக்கு வந்து வேறு வழி இல்லாமல் உனது பாதங்களில் விழுந்து கிடப்பார்கள். அதுபோல நாங்கள் வேறு புகலிடம் இல்லாமல் உன் வாசலுக்கு வந்து உனது புகழை பாட வந்தோம். திருப்பள்ளி எழுச்சி திருச்சிற்றம்பலம். பாடல் ஒன்று. போற்றியின் வாழ் முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கிணை துணை மலர்கொண்டேற்றி நின் திருமுகத் தெமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோன் சேற்றிதழ் கமலங்கள் மலருந் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையா எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பள்ளி அப்படின்னா அழகிய படுக்கை. எனது வாழ்வின் முழு முதல் பொருளாகிய பெருமானே வணங்குகிறேன். காலை பொழுது புலர்ந்தது, உனது மலர் போன்ற பாதங்களுக்கு சமமான மலர்களை தூவி உன்னை வழிபட்டோம். உன் அழகிய முகத்தில் தோன்றும் சிரிப்பை பார்த்து உனது திருவடிகளை தொழுதோம். தாமரை மலர்கள் மலரும் சேறு நிறைந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை என்னும் தலத்தில் வாழ்கின்ற சிவபெருமானே, காளை மாட்டின் கொடியை உடையவனே, என்னை ஆட்கொண்டவனே, உனது திருப்பள்ளியில் இருந்து எழுந்தருள்வாயாக.